நம்மகிட்ட டிஜிட்டல் weight Machine ரெண்டு இருக்கு. பொதுவாக நம்ம எல்லாருக்குமே ஒரு சந்தேகம் இருக்கும், இந்த வெயிட் மிஷின்ஸ்லாம் எப்படி பர்ஃபெக்டாக நம்ம வெயிட்டை காட்டுது அப்படின்னு. அந்த சந்தேகத்தை இந்த வீடியோவில் நம்ம தீர்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த டிஜிட்டல் ஸ்கேலில் இம்பார்ட்டண்டாக இருக்கப்படுறது இந்த லோடு செல்லு தான். இந்த லோடு செல்லுன்ற ஒன்று விஷயம்தான் இது மேலே இருக்கிற பொருளோட வெயிட்டை எவ்வளோ இருக்குது ஏதுன்றதை தீர்மானிக்கிறது. இந்த லோடு செல்லு இந்த ஓட்டை இருக்குது பார்த்தீங்களா, இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது இல்லைன்னா இந்த செல்லை ஒர்க் ஆகாது. ஸோ இது மேலே வந்து ஒரு சென்சார் வச்சுருப்பாங்க. இந்த செல்லு இப்படி இருக்கும் ஸ்ட்ராங்காக. இது மேலே நம்ம கொடுக்குற லோடு வந்து இந்த இடத்த பெண்ட் பண்ணும். இந்த பெண்ட் பண்ணும்போது இங்கே இருக்கிற சென்சாரு இந்த ப்ரெஷரை ஃபீல் பண்ணி அது எவ்வளோ லோடு கொடுக்குது அப்படின்றத இந்த சென்சார் வந்து இந்த போர்டுக்கு கொடுக்கும். அந்த போர்டு தான் நம்மளுக்கு இங்கே டிஜிட்டலாக நம்ம கண்ணுக்கு தெரியும். இந்த இடத்துல நம்ம கொடுக்குற லோடை இங்கே இருக்கிற சென்சார் அது ஃபீல் பண்ணி எவ்வளோ வெயிட்டுன்னு நம்மளுக்கு டிஜிட்டலில் காட்டிடுது. ஸோ டிஜிட்டல் ஸ்கேல் வந்து இப்படி தான் ஒர்க் ஆகுது. இந்த weight Machine எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னா இதனால மட்டும்தான். இந்த வெயிட் மிஷினில் எப்படி லோட் செல் இங்கே வச்சுருக்காங்களோ அதே மாதிரி தான் இந்த வெயிட் மிஷினில் இந்த நாலு இடத்துல வச்சுருக்காங்க. இந்த நாலு வெயிட் செல்லுமே நம்ம மேலே நின்னோன்னே ஆட்டோமேட்டிக்காக ப்ரெஸ் ஆகும். ஸோ இதோடைய சென்ஸ் வந்து எவ்வளோ லோட் ஆகுது அப்படின்றத இந்த ஐசிக்கு கொடுக்கும். இந்த ஐசி தான் நம்மளுக்கு டிஸ்பிளேவாக காட்டும் நம்ம எவ்வளோ வெயிட் இருக்கும் அப்படின்றத. இதில் மொத்தம் நாலு லோட் செல் இருக்குல்ல, இந்த நாலு லோட் செல்லுமே தனித்தனியாக தான் ஒர்க் ஆகுது அப்படின்னு சொன்னால் நம்மளால் நம்ப முடியுதா? அப்படி தான் ஒர்க் ஆகும். இந்த வெயிட் மிஷினுக்கு இப்போ நான் தனித்தனியாக லோடு கொடுக்குறேன் பாருங்கள். இப்போ இதுக்கு தனியாக கொடுத்துருக்கேன், இந்த இப்போ தனியாக கொடுக்குறேன், இதுக்கும் தனியாக கொடுக்குறேன், இதுக்கும் தனியாக கொடுக்குறேன். ஸோ இப்படி நாலு லோடு செல்லுமே தனித்தனியாக தான் ஒர்க் ஆகும். இது தனித்தனியாக எவ்வளோ லோடை தாங்குதுன்றதை இந்த ஐசிக்கு கொடுக்கும். இதுதான் மொத்தமாக இருக்கிறத கால்குலேட் பண்ணி நம்மளுக்கு டிஜிட்டலில் காட்டுது இவ்வளோ வெயிட் நீங்கள் அப்படின்னு சொல்லி. இந்த வெயிட் மிஷினில் உங்கள் வெயிட்டை பர்ஃபெக்டாக கண்டுபிடிக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா சமமான தரையில் வச்சு செக் பண்ணுங்கள். இந்த சாஃப்ட் மேட்லாம் போட்டிருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த இடத்துலையோ இல்லை மேடு பள்ளம் உள்ள இடத்துலையோ வச்சு செக் பண்ணாதீங்க. கண்டிப்பாக அது எசகு பசகாக தான் காட்டும். இந்த நாலு லோடு ஸ்கேலுமே பர்ஃபெக்டாக தரையில் படிகிற மாதிரி நின்று நீங்கள் வெயிட்டை பாருங்கள், உங்கள் வெயிட்டை பர்ஃபெக்டாக காட்டும். ஆனால் இந்த வெயிட் மிஷினில் அப்படி கிடையாது, நீங்கள் எங்கே வேணாலும் வச்சு யூஸ் பண்ணலாம். ஏன்னா இதோட லோட் செல் வந்து மேலே தான் இருக்குது, தரையில் இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம இந்த Prabu Controller சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் மீட் பண்றேன். பாய்.